Hello friends, welcome to Kallai Tech channel. இன்றைக்கி ஒரு நம்ம ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது டிஎன்பிஎஸ்சிலேருந்து புதிய ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. அதாவது TNPSC group five A notification தான் வெளியிட்டிருக்காங்க. இப்போ இந்த வேலைக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இதோடைய ஃபுல் எலிஜிபிலிட்டி என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு டிஎன்பிஎஸ்சிலேருந்து ஒரு புதிய நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா Combined Civil Service Examination Group five கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்போ அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அதேமாதிரி நீங்கள் கரெக்ஷன் எதனா பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் டேட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டில் நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இங்கே எக்ஸாம் டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இருபத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி தான் எக்ஸாம் நடக்குது. இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா ஒம்பதுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது வந்து பேப்பர் ஒன், பேப்பர் டூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலைல ஒரு எக்ஸாமும் மதியம் ஒரு எக்ஸாமும் சொல்லியிருக்காங்க. அடுத்து போஸ்ட்டை பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்னென்ன போஸ்ட்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸரில் செக்ரட்டரி டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வேக்கன்சிஸும், ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் மூணு வேக்கன்சிஸும், அதுக்கப்புறம் மூணாவது பார்த்தீங்கன்னா அசிஸ்டண்ட்டில் செக்ரட்டரி டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு வேக்கன்சிஸும், அப்புறம் அசிஸ்டண்ட்டில் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேக்கன்சிஸும், மொத்தம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க இந்த ஒரு நோட்டிஃபிகேஷனில். அப்புறம் இங்கே ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓசியு, பிசி, எம்பிசிக்கு ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸருங்கெலாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா முப்பது வயசு இருக்க வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி அந்த கேண்டிடேட்லாம் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸருக்கு நாற்பது ஏஜ் வரைக்கும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா என்னென்ன குவாலிஃபிகேஷன்லாம் வேணும், அதெல்லாம் இருந்தால் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதை நான் கீழே ஃபஸ்ட்டு கமெண்டில் லிங்க் கொடுக்குறேன். அதை நீங்கள் நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக படிச்சுட்டு எல்லா டீட்டெயில்ஸும் படித்து பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.